மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, தூய்மை மிகு மூவொரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்ற மன்றாட்டை குறித்து இன்றைய பதிவிலே நாம் பார்ப்போம். அநேக நேரங்களிலே நான் மனிதர்களை பார்த்து, குறிப்பாக இந்த திருவருட்சாதன வகுப்புகளுக்கு தயாரிக்கும் அந்த பிள்ளைகளிடம் நான் கேட்பது உண்டு, நீங்கள் எந்த கடவுளை விசுவசிக்கிறீர்கள், நீங்கள் விசுவசிக்கும் கடவுளுடைய பெயர் என்ன என்று கேட்டால் உடனடியாக அந்த பிள்ளைகள் சொல்வார்கள் இயேசு என்று சொல்லி. உங்களிடம் நான் கேட்டாலும் அநேகர் இந்த பதிலை தான் சொல்வீர்கள். இது சரியான பதிலா தவறான பதிலா அப்படின்னு கேட்டால் சரியான பதில்தான், ஆனால் முழுமையான பதில் கிடையாது. அன்பார்ந்தவர்களே, மதங்களை பொறுத்த வரையிலே கடவுள் நம்பிக்கை என்பது அடிப்படை. கிறிஸ்தவம் மதம் என்று நாம் அதை பார்க்கும்போது தெய்வ நம்பிக்கை அதிலே இருக்கிறது, கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. மதங்கள் எவ்வாறு மாறுபடுகின்றன என்று கேட்டால் எந்த கடவுளை விசுவசிக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் மாற்றங்கள், வித்தியாசங்கள் அவைகளுக்கு நடுவே வருகிறது. இப்போ நம்முடைய மதம் கிறிஸ்தவ இந்த வாழ்க்கை முறையிலே நாம் விசுவசிக்கிற கடவுள் யார் என்று கேட்டால் அவர் தூய்மை மிகு மூவொரு இறைவனாக இருக்கிறார். எனவே இந்த இறைவன் மூ ஒரு இறைவனாக இருக்கிறார். ஒரே கடவுள் எனினும் மூன்று ஆட்களாக தந்தை, மகன், தூய ஆவியானவராக இவர் இருக்கிறார். யோவான் நற்செய்தி 3வது அதிகாரம் 16வது வசனம் இவ்வாறாக நமக்கு சொல்கிறது: தன் ஒரே மகனின் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழிவுறாது நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த தந்தை இறைவன் உலகின் மீது நம் ஒவ்வொருவர் மீதும் எவ்வளவு அன்பு கூர்ந்தார் என்று சொன்னால் தன் ஒரே மகனையே நமக்காக அவர் கையளித்தார். இந்த ஒரே மகனும் நம்மை எந்த அளவிற்கு அன்பு செய்தார் என்று சொன்னால் நமக்காக உயிரையே கொடுக்கவும் அவர் முன்வந்தார். தூய ஆவியை நமக்கு தந்தையிடமிருந்து பெற்று தந்தார். இந்த தூய ஆவியானவர் எந்த அளவிற்கு நம்மை அன்பு செய்கிறார் என்று சொன்னால் அந்த தந்தையிடம் நம்மை மீண்டுமாக கொண்டு சேர்ப்பதற்கு தேவையான அனைத்து அருள் வரங்களையும் நமக்கு நிறைவாக தருபவராக இவர் இருக்கிறார்.
இந்த தந்தையும் மகனும் தூய ஆவியானவரும் தங்களுடைய அன்பு உறவிலும் தங்களுடைய சித்தத்திலும் தங்களுடைய கடவுள் தன்மையிலும் அவர்களுடைய வல்லமையிலும் ஞானத்திலும் சமமானவர்களாக ஒரே இறைவனாக இருக்கிறார்கள். மூன்று ஆட்கள் எனினும் ஒரே கடவுள். எனவே இவர்களுடைய இரக்கத்தை தனித்தனியாக இறைஞ்சிய நாம் இப்போது இவரே நம்முடைய கடவுள், நாம் விசுவசிக்கும் தெய்வம் என்பதை நினைவூட்டும் விதமாக மூவொரு இறைவனுடைய அந்த இரக்கத்தை இறைஞ்சுகிறோம். இந்த இறைவன் மீது நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கைதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையாக இருக்கிறது. எனவே இதை உணர்ந்தவர்களாக இந்த இறைவன் நம்மை அன்பு செய்பவராக இருக்கிறார் என்பதை உள்ளத்தில் இருத்தியவர்களாக இந்த அன்பு தெய்வத்தின், இந்த தூய்மை மிகு மூவொரு இறைவனின் இரக்கத்தை இறைஞ்சுவோம். அவருடைய அன்பின் சாட்சிகளாக நாமும் திகழுவோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த பதிவிலே புனித மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற மன்றாட்டை குறித்து நாம் விரிவாக காண்போம். மரியே வாழ்க.